சாப்பிட போகிறோம், வாங்க போய் பார்க்கலாம்.
வாங்க.
வேணாம் மண்டை குத்துறா குத்துறா குத்திட்டியா?
பள்ளமாக இருக்குடா.
சரி பாரு பாரு, இருந்தாலும் இருக்க வாய்ப்பு இருக்கு.
வெளில பொக்காத மாதிரி இருந்துருந்துச்சு.
குத்துருச்சு. சரி பாரு பாரு எப்படி
இங்கே இருக்கு இவ்வளோ பெரிய ஓட்டை.
இல்லையா?
பொத்துருச்சா?
அது இங்கே கல்
சாப்பிட்றது தெரிஞ்சு தெரிய மாட்டேங்கிறான்.
சின்ன
முதல் மீனே ஃபெயில்.
ஏ பாரு எப்படின்னு.
ஏய் இந்த மீன் இருக்கு குத்துவா போடிப்பா.
500 ரூபா.
நம்ம சேனலை பத்தியா?
ஆ
நம்ம சேனலை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு?
நின்று போ, மூஞ்சியில் அடிச்சிடாம.
ஏனோ போயிட்டு இருக்கு சேனலு.
அம்மா யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க.
லைக் கூட பண்ண மாட்டேங்க.
உங்களால் முடிஞ்சாலும் ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக்.
வாய்ப்புக்கு அந்த மாதிரி சின்ன வேற தம்பி.
என்னடா அப்படி தெரியல, நீங்க போட்டு வச்சு அவ்வளவு இறங்கி நான் கையில பிடிச்சா போடுறேன்.
ம் இது வெட்டி இருக்காதே இந்த மீன்.
அதுலதே வரணும்.
இந்த மீன் வெட்டி செத்து போயிருக்குமோ?
தெரியல, அது தண்ணி இருந்தாலும் நின்று அடிக்குது.
ஆ
நைட்டு பூரா போயிருக்குண்டா. கொக்கு அப்படி.
பாருங்க,
இந்த விரா மீன் பணமட்டை. பிடிக்க 4 மணி நேரம் ஆகுமோ? பொத்துருச்சோ
நல்லா பாரு.
உள்ளதே இருக்கு.
புல்லு போகிறாங்க.
நான் பிடிச்சி போறா பேசி
எதையும் விட்டுறாரா?
இங்கே பிடிச்சி விடு, நல்லா பிடிச்சிக்க, தவிரும் தெரியுமே.
சரி
ம் கொடு.
அது இருக்குண்ணா. பிடிச்சியா சிவா? சூர்யா நல்லா பிடிச்சிக்க.
ஈய கொண்டாங்கடா.
இந்த இருக்குடா கொண்டா.
இப்படி மேலே ஏறிக்க.
தவிரா கொன்றா.
ஓ, லைட் ஒழிச்சது செல்லு அப்படியே தெரியுது.
வெளிச்சம் தெரியலையாடா, மூஞ்சி தெரியலையாடா.
இப்போ தான்டா பக்கோட போகிறேன்.
இப்படி ஒன்று ரெண்டு மீன் ஏற்றுனா பரவாயில்ல.
பேசு.
பொடியை போட்டு பொறிக்கிறோம்.
ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி வறுவல் போட ஆரம்பிச்சாச்சு.
இந்த எப்படி
ஓட்டை போட்டு விடு கையில்.
இது வீடியோ கட் பண்ணுறாய் போகிறேன். போட்டியா?
ம்.
செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெய் உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும்.
ஃப்ரெஷ்ஷாக கம்மாயில் பிடிச்சி உடனே வறுவல் போட்டாச்சு.
ஏய் தெரிக்கிற மாதிரி கூடாது.
இப்போ
வேகட்டும். என்ன மீன் தானே ஆ கருப்பில் நார்மலாக பார்ப்போம்.
கறிக்கு விடாதடா, ரொம்ப ரொம்ப கறிக்கு விடாத.
ஒரு துண்டு எடுத்து பார்ப்பேன். ஒரு நார்மலாக தெரிஞ்சுன்னா என்னடா அங்கே அடியிலேருந்து தலை ஓரையும் பெட் எடுத்து இருக்கு கரண்டியை.
கரண்டி நான் எடுக்கலடா, நல்ல வேலை கரண்டி எடுத்துட்டு வந்துட்டேன்.
என்ன
இல்லைன்னா கையை போட்டு தண்டி இந்த மாதிரி வச்சு தங்கிட்டு இருக்கணும்.
கரண்டி மாதிரி வராது.
கரண்டி ஆகும் திடீர்னு வந்துச்சு. இது எடுத்துட்டு போயிடுவோம்.
ஒன்று எடுத்து வைக்கிறியா? அது எப்படி இருக்கும் பார்க்குறியா?
அதில் இலையில எடுத்து
பெரிய மீனை எடுத்து வைக்கிறீங்க பாரு. கொளுத்துற கொளுத்துக்கு அது வெந்திருக்கு நேரம்.
வெந்திருக்கும்டா, அள்ளி வெந்திருச்சு, அள்ளி வைக்கணும். நல்லா தின்னு பாருங்க.
ஒன்று எடுத்து தின்னு பாரா. ஊது ஒரு ஊது ஊதி விடு. வெந்திருச்சு வச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் காஞ்சிச்சுன்னா இன்னும் முறுமுறுப்பு வரும்.
ஆமாம், தீ நல்லா இருக்குது.
தீ நல்லா எரியுது.
யாரு
அந்த வந்து சரியா இருக்க முடியாது. அது லைட் அடிக்கிற அங்கே ஆன் பண்ணிட்டியா?
மீனை பிடிச்சி பொரிச்சாச்சு. சாப்பிட போகிறான். எலுமிச்சம்பழ பழத்தை புழிஞ்சிட்டு.
செம்மையா இருக்கும். அங்க சரியா இருக்கும்.
சாப்பிடுமா?
பா,
ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா மொறுமொறுன்னு இருக்கு. நல்ல டேஸ்ட்டு. வாங்க சாப்பிட்லாம்.
கேமரா மீன் வேறு பார்த்துக்கிட்டே இருக்கேன், அவனுக்கு ஒன்றாச்சும் கொடுக்கணும்.
லெமன் படம் நல்லா இருக்கா? ம்.
ம்.